மகளையா ஓடி வருகிறோமே ஓங்கார நாயகியே சுத்தி
ஆஹோ அருகோ நாயகியே ராகவையா
சந்தனம் முத்தழகி சுமந்தாடி வருமம்மா குங்கும முத்தழகி சங்காத்த மாரியம்மா ஆடி வருவோம் எங்க அங்காள
முத்தழகி ஆறுமம்மா முத்தழகி தலையா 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 செல்லப்படி செல்லப்படி
அந்த முத்தான முத்தழகி அங்க பூப்பூட்டி முத்தழகி அங்க காப்பாட துர்காமணி தங்கமணி முத்தழகும் அங்க விளக்காடி வரும்.
முத்தழகி சொந்தக்கார எதுவும் தொந்தரவு பண்ணாத. ஆறுமம்மா இந்த கரகத்தை எடுத்து வைக்க சொல்லு. ஆமா, புரிய புரிய சொந்தக்கார புரியுமோ?
நஞ்சப்பா,
எஜமா ஏங்குதா எஜமா?
அக்னி ஏந்திரானா அப்படின்னா அவன் கை வெந்திருக்குமே.
தேவையில்லையே
காட்டுறா. டேய், என்ன அவன் கை வேகாம இருக்கு?
எஜமா. ஆமா, அதுக்கு உங்க கையில பத்த வைங்க.
என் கையிலையா?
ஆமா எஜமா.
என்ன எஜமா கையிலே பத்த வைப்பேடா?
இல்ல எஜமா,
டேய்,
கை வேகலையே காரணம் என்னன்னு கேட்கிறீங்க.
ஆமா,
என் தெய்வத்தை நினைச்சு அம்பாள் வந்து அப்படியே அக்னி வாங்கி போயிட்டான்.
என்னடா எப்ப பார்த்தாலும் தெய்வம் சாமி சக்கரை பொங்கல் சொல்லி ஏன்டா அப்படி பேசிட்டு இருக்கிறியே? டேய், நான் தான் சொல்றேன், இந்த 18 பட்டிக்கு தெய்வமே நான் தான்.
ஓஹோ,
தெய்வம் எல்லாம் என்னைய பார்த்து கும்பிடுது, நீ ஏடா சும்மா தெய்வம் சத்தியம்? டேய்
18 பட்டி கிராமத்துக்கு நீ தெய்வமா இருக்கலாம், ஆனா எனக்கு நீ தெய்வம் கிடையாது.
டேய், அதிகமா பேசாதடா. இவா அடுத்தது உனக்கு இது மட்டும் இல்ல. டேய் நஞ்சப்பா, ஊருக்கு முச்சந்தி எல்லையில் இருக்கக்கூடிய கழுமற்ற முடிச்சு ஒரு 3 நாளைக்கு கட்டுங்களா.
எஜமா. ஆமா எஜமா.
அண்ணன் தண்ணி ஆதாரம் இல்லாம அடிச்சு துன்படுத்துங்க. அப்பவாது உண்மை ஒத்துக்குவாங்க பாப்போம்.
ஒரு நிரபராதிய கல்வின்னு சொல்லி கழுமரத்துல போடுறீங்க. என்னைக்கு இருந்தாலும் சரியான தண்டனை அனுசரிச்சாரு.
ஏய், போட போட.
போடாடா, போடான்ற போடா, போய் கட்டா போடா.
ஏய், யாருடா? யாருடா?
அங்கே எஜமா, உங்களே சொல்லுவோம். போடா சும்மா. எஜமா உங்களே சொல்லல எஜமா.
நஞ்சப்பா, பாசக்கார பையனா நீ.
ஆமா எஜமா.
அம்மா, அவனை பத்திரமா பாத்துக்கங்க.
என்ன போலையாடா டேய்?
டேய் டேய், மூணாவது பங்காள தயாராகடா.
யாரு எஜமா?
உக்காடா.
உக்காந்தாலே அக்கா வீட்டுக்கு பக்கத்துல.
நல்லா பேச கத்துக்க.
நல்லா பேசுற.
அப்பப்ப இடையில
இடையில
அப்பப்ப நம்ம நாடகத்துக்கு வாங்க. போடா போடா டே. என்ன அடிங்க.
டேய் டேய் டேய், யாரை சொல்ல போறீங்க?
அவனை சொன்னேன் எஜமா.
அதான் பார்த்தேன்.
ஆமா எஜமா.
யாரையா?
போயிட்டாங்க எஜமா. போடா சும்மா போடா. இன்னும் போடா. போயிட்டாங்க. நல்ல வேலை. எஜமே மோசமான ஆளுங்க.
ஐயோ ஆமாப்பா.
இன்னைக்கெல்லாம் ஏன் கோபம் இல்லாம போறாரு?
என்ன கடைப்பட்டு சொல்ல முடியாது.
நேரம் இல்லை. இந்த நாடகம் 7 நாளைக்கு நடக்கும்.
ஓ
ஏய், வாய்க்குள்ள போட்டு விடாதடா. லூசு போல.
ஆனா ஒரு நாளைக்கே படுத்து தூங்குறாங்க. 7 நாளைக்கு வச்சா எப்படி இருக்கும்?
அண்ணன் கட்டா பாண்டி.
அக்கா சூசுபுரி ஈஸ்வரி ஓட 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 பத்த வைக்கணும்.
ஏய், லூசு பாரியா.
படிக்கிறியா? சின்னம் சிறு பெண் போல சித்தாடை இடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பார். சின்னம் சிறு பெண் போல. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது.
பேசி முடியாது.
பேரழகு கீழாக வேறொன்றும் கிடையாது.
பேரழகு கீழாக
சின்னம் சிறு பெண் போலே சித்தாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பார்.
போலே
மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி,
மின்னலை போல்
இன்பமெல்லாம் தருவான், எண்ணமெல்லாம் நிறைவான். இன்பமெல்லாம் தருவான், எண்ணமெல்லாம் நிறைவான். பின்னல் சடை பிச்சை பூ சூடிடுவான். பின்னல் சடை போட்டு பிச்சை பூ சூடிடுவான். பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவான். பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவான். சின்னம் சிறு பெண் போலே சித்தாடை இடை உடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள். சின்னம் சிறு பெண் போலே.
அன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, இப்பொழுது வீரபாகு சாம்பவந்தனை கல்வென்று சொல்லி வெள்ளுடையார் இந்த கழுகு மரத்திலே போட்டு விட்டார். முத்தாள் அம்மனுடன் உடன் பிறந்த காளீஸ்வரி, நாகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய இரண்டு தெய்வங்களையும் பூம் கரகங்களாக ஜோடிக்கப்பட்டு இந்த வெண் கழுகு மரத்தடியிலே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கழுமரமானது மூங்கில் மரமானது தெய்வத்துக்கு உகந்தது என்பது அனைவரும் அறிந்த விஷயம். இந்த காலை முகூர்த்த வேளையிலே இந்த கழுமரத்திலே சிருஷ்டி திதி சம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய மூர்த்திகளும் ஐக்கியமாய் இருக்கிறார்கள் என்பது ஐதீகம். ஆகவே நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்கள், நீண்ட நாட்களாக திருமணமாகி புத்திரபாக்கியம் இல்லாதவர்கள், தொழில் துறையிலே நஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், விவசாயத்துறையிலே நலிவுற்றவர்கள், பில்லி சூனியம் ஏவலால் பாதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் அத்துணை பேர்களும் இந்த வெண்கழுகு மரத்தையும் அம்பாளுடைய பூம் கரகத்தையும் தொட்டு வணங்கி, தாயே முத்தாள் ஈஸ்வரி, எங்களுடைய சகல கஷ்டங்களையும் நீங்களே நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று மனதில் எண்ணி அம்மனுடைய அருள் பிரசாதத்தை பெற்று காலை முகூர்த்த வேளையிலே நெற்றியில் அணிந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காணிக்கை இல்லையே, எப்படி விபூதி வாங்குவது என்று கவலைப்பட வேண்டாம். காணிக்கை உள்ளவர்களும் காணிக்கை இல்லாதவர்களும் நீங்கள் அத்துணை பேர்களும் வந்து இந்த அம்மனுடைய அருள் பிரசாதத்தை பெற்று நெற்றியில் அணிந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓம் சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக.
எந்திரிச்சு வாங்கம்மா, ஒரு 10 நிமிஷம்
ஓம் சிவாய நமக, ஓம் சிவலிங்காய நமக, ஓம் பவாய நமக, ஓம் பவலிங்காய நமக, ஓம் ஆத்மகே நமக, ஓம் ஆத்மலிங்காய நமக, ஓம் நாகாய நமக, ஓம் நாகலிங்காய நமக, ஓம் ருத்ராய நமக, ஓம் ருத்ரலிங்காய நமக, ஓம் சக்திகே நமக, ஓம் சக்திலிங்காய நமக.
எந்திரிச்சு வாங்க. இந்த கழுகு மரத்தை தொட்டு கும்பிட்டு இரண்டு கரகத்தை தொட்டு கும்பிட்டு வீரபாகு சாம்பவன் கையால விபூதி வாங்கிட்டு போனீங்கன்னா நினைச்ச காரியம் நிறைவேன்றது ஒரு ஐதீகம். நம்மளுக்கு பிடிச்ச கிரகம்லாம் விலகின்றது ஒரு ஐதீகம். வாங்க, காணிக்கை இல்லைன்னாலும் பரவாயில்ல, நாடகம் பார்த்ததுக்கு அர்த்தமா கண்டிப்பா எல்லா இடத்துலையும் விபூதி இருக்கணும். காணிக்கை இருந்தா காணிக்கை போடுங்க, காணிக்கை இல்லைன்னாலும் காணிக்கை போட்டு விபூதி வாங்கிக்கோங்க. வாங்கம்மா,
வேலண்ட வீதி
வாங்க. நாக்கிறே அங்கனே நக்கிறிய, இங்க நிக்கிறிய, வாங்க.
செந்தூர மலை என்ன போல மீசக்காரர்களுக்கு இந்த சட்டை நான் லாரியோ பஸ்ஸோ ஐயோடு சத்தம் வருது. எப்ப மரம் கல்லு கட்டு, அழகாநல்லூர் ஜல்லிக்கட்டு, வீட்டுல போய் மண்ணு கட்டு, சுடுகாட்டு முண்டை, உழவுக்கு சடையா, அண்டா வாயா, கிண்ணம் திருடு, சக்கமா வாக்கு, தொட்டிச்சி வாக்கு, மேலண்ட வீதி, கீழண்ட வாசல், செந்தூர மலை, என்ன போல மீசக்காரர்களுக்கு இந்த செத்த நேரத்துல
வீட்டுல போய் கல்லு கட்டுனியா? வீட்டுல போய் கல்லு கட்டுனியா?
ஓ, என்ன டிக்கெட் போட்டா வர்ற? வேகமா வர வேண்டியதானே.
தவணை முறையில வர்றாரு, தவணை முறையில.
ஆமா,
ஓ தாயாரம்னா அனுப்பறத அடையக்கூடாது.
மாசம் மாசம் லோன் கட்டுற மாதிரியே அலையிற.
ஓ நீங்க வேணா லோன் கட்ட அலையுறீங்க. நாட்கள் 4 பேருக்கு லோன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நீ குடுக்குற ஒன்னாலே பகுதி குடும்பம் கடன் அலையுது.
வாக்கு சக்கமா வாக்கு, தொட்டிச்சி வாக்கு, மேலண்ட வீதி, கீழண்ட வாசல், செந்தூர மலை, என்ன போல மீசக்காரர்களுக்கு இந்த சத்த நேரத்துல லாரியோ பஸ்ஸோ என்னோட சத்தம் வருது, ஐயோட சத்தம் வருது, ஐயோட சத்தம் வருது. மேலண்ட வீதி, கீழண்ட வாசல்.
ஐயா, நாக்க விட்டவரே, நாக்க விட்டவரே,
வேணா கடிச்சு போடுவேன்.
நாக்க விட்டவரே சொல்றேன், கடிக்கணும் நான் சொல்றேன். ஐயா, சக்கம்மா சக்கம்மா, நீ அந்த அம்மா யாரு?
நீ விட்டு பாரு, கொக்கரைக்கு எத்தா இருக்கும்.
எப்படியோ முயற்சி பண்றா.
அதனாலதான் உங்க குறை இப்படி இருக்குதோ நாக்கிறேன்.
ஆறு
முயற்சி பண்ணுவோம், முயற்சி பண்றேன்.
கொக்கரை எத்தா இருக்கும். சக்கமா வாக்கு, தொட்டிச்சி வாக்கு, மேலண்ட வீதி, கீழண்ட வாசல், செந்தூர மலை, என்ன போல மீசக்காரன் தகுதிக்கு இன்னும் செட்ட நேரத்துல லாரியோ பஸ்ஸோ ஐயோடு சத்தம் வருது, ஐயோடு சத்தம் வருது.
ஓ ஆமா, ஓஹோ, ஆமா, ஆமா, ஏன் நான் தான். ஓ சரி, நாக்கிறேன். பசு கூட காசு இல்லை, லாரியோ பஸ்ஸோ நான் எப்போ வாங்க போறேன்?
நீ ஒண்ணும் வாங்காது, நீ அங்க போய் நின்னா அது உன் மேல வாங்கிடு.
அப்படியா?
சக்கமா வாக்கு, தொட்டிச்சி வாக்கு, மேலண்ட வீதி, கீழண்ட
ஓஹோ, சரி. ஐயா, ஏன் வீடுதாயா? சும்மா மேண்டாவது கீழாண்டாவதுன்னு நான் இந்த செந்தூர மனை ஆ சரி.
நாய்க்கர் வீட்டை பார்த்துச்சு, ஓடி பார்த்துச்சு. இந்த வீட்டுக்குள்ள கரகம் பிடிச்சிருக்கிறது.
ஆ ஐயோ, அப்புறம் சரி.
சாதாரண கரகம் கிடையாது, சாதாரண கரகம் கிடையாது. உடைச்சு பிடிச்சிருக்க கரகம் முண்டை கரகம் பிடிச்சிருக்குது, முண்டை கரகம் பிடிச்சிருக்குது, முண்டை கரகம் பிடிக்கிறது.
ஆ சரி, எனக்கு முண்டை கரகம். ஆ ஐயோ, ஆமா நாய்க்கிறேன்.
நாய்க்கர் வீட்டு மேல வந்திருக்குது. நாய்க்கர் கிரகத்தை கழிக்குது. கிரகம் தீரணும்னா நாய்க்கர் சொல்ற மாதிரி நாய்க்கர் வேற ஒண்ணு கேட்கல.
ஆ சொல்லுங்க நாய்க்கிறேன். ஆ
ஆமா, நாய்க்கர் ஏற்கனவே உங்களுக்கு 2 தாரம் கட்டிச்சு, 2 தாரம் கட்டி ஒண்ணும் இல்லாம சட்டை போச்சு.
ஆமா நாய்க்கிறேன்.
இப்ப 3ஆம் தாரம் பிள்ளை கட்டி இருக்கு. பிள்ளைக்கு புழு உண்டாகல, பூச்சி உண்டாகல, குழந்தை வர எதிர்பார்க்குது.
ஆமா ஆமா,
நாய்க்கர் வந்திருக்குது. நாய்க்கர் வரத்துல உன் பொண்டாட்டிக்கு பிள்ளை கொடுக்குது.
எல்லாம் மசுல இருக்கும். ஐயா, அப்ப நான் எதுக்கு இருக்கிறேன்?
நாய்க்கர் சக்கமாக்கு பூசை கட்டி பிள்ளை கொடுக்குது.
ஓ அப்படியா?
நாய்க்கர் ஜாதகத்தை கழிக்கல, நம்ம பொண்டாட்டியை கூப்பிடுது, நாய்க்கர் கிரகத்தை கழிக்குது.
ஆ சரி. ஆ அடியே இவ்வளோ ஏய்
தம்பி கோயிலுக்கு போயிடுச்சு.
என் முன்னாடி டேய் இந்தப்பா நாய்க்கிறேன்.
அட வேணாண்டி, உன் பொண்டாட்டி வேணா விடு, கிரகத்தை கழிக்க போறது உனக்கு தானே.
சரி. ஆமா நாய்க்கிறேன்.
நாய்க்கர் 1000 கேட்கல, 100 கேட்கல, காசு கேட்கல, பணத்தை கேட்கல, துட்டை கேட்கல, ரூபாய கேட்கல, பணத்தை கேட்கல.
சரி. ஆ சரி. ஆ நாய்க்கிறேன்,
நாய்க்கர் கிரகத்தை கழிக்கிறதுக்கு ஏதோ ஒரு 220 ரூபா காசு வை.
நாய்க்கிறேன். இருங்க பாக்குறேன்.
காசு இல்லை நாய்க்கரு.
நீ ஓசியில கடன் சொல்ற போல இருக்கு.
பொண்ணோட சேர்ந்துட்டல்ல.
முகரைய பார்த்தாலே தெரியுது. சரி.
சரி நாய்க்கரு.
காசு வைக்க வேண்டாம்.
சரி.
பணம் வைக்க வேண்டாம். நாய்க்கர் உன் முகத்துக்காக கோழி கேட்கல, குஞ்ச கேட்கல.
சரி.
கல்ல ஆட்டை கேட்கல, மாட்டை கேட்கல. ஏதோ கூவாத குஞ்சு ஒரு 2.5 கிலோல கூவாத சாவ ஒண்ணு.
போதுமா?
அடுத்த வாரம் சின்னால வட்டியில கட்டு நடக்குது.
நல்ல கிழட்டு சாவலா கேக்குறாரு.
2.5 கிலோ வேணுமா? எதுக்கு கட்டிங்க ஊத்தி விட்டு ஓட விடவா?
ராத்திரி ரெண்டு முள்ளு ஒண்ணு சேர்த்துல நாய்க்கர் சுடுகாட்டுக்கு போய்
ஆமா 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 நாய்க்கரே. இந்த ஏத்துடா.
எதிர்த்து பேசுற நாய்க்கர் வாயை கட்டுது.
நாய்க்கரே.
நாய்க்கர் சொல்ற மாதிரி தலையை பிடிச்சாட்டுது.
சொல்லுங்க.
இந்த ஊரை பிடிச்ச கிரகம்.
இந்த ஊரை பிடிச்ச கிரகம்.
அட கிரகத்தே, கோழி சத்து போகும், கிரகம் எப்படி போகும்?
அப்புறம் எப்படி நாய்க்கரே?
நான் சொல்ற மாதிரி கோழியை பிடிச்சி உன் தலையை சுத்து. இந்த ஊரை பிடிச்ச கிரகம்.
ஊரை பிடிச்ச கிரகம்.
உனக்கு கிரகம் பிடிச்சிரும்.
இல்ல, இல்ல, பிடிச்சிரும்.
இந்த ஊரை பிடிச்ச கிரகம்.
ஊரை பிடிச்ச கிரகம்.
தலையை போட்டுக்கிட்டு சுத்துது.
அட கழிஞ்சு விட்டுருவியா சொல்லியா?
அப்பயாவது ஒரு சீக்கு கிரகம் அந்த மாதிரி பாக்குறேன்.
ஆமா.
இந்த ஊரை பிடிச்ச கிரகம்.
ஊரை பிடிச்ச கிரகம்.
இந்த நாட்டை பிடிச்ச கிரகம்.
நாட்டை பிடிச்ச கிரகம்.
இந்த கிராமத்தை பிடிச்ச கிரகம்.
பிடிச்ச கிரகம்.
நாடகம் பார்க்க வந்தவங்கள பிடிச்ச கிரகம்.
பிடிச்ச கிரகம்.
நாடகம் வச்சவங்கள பிடிச்ச கிரகம்.
பிடிச்ச கிரகம்.
நாடகம் நடிக்க வந்தவங்கள பிடிச்ச கிரகம்.
பிடிச்ச கிரகம்.
நாடகம் ஏசிட்ட பிடிச்ச கிரகம்.
ரொம்ப ரொம்ப பிடிச்ச கிரகம்.
நாடகத்துக்கு மைக்செட்டுக்காரங்களை போட்டா பிடிச்ச கிரகம்.
பிடிச்ச கிரகம்.
எல்லா கிரகமும்.
எல்லா கிரகமும்.
ஓ கிரகமும்.
ஏன் கிரகமும்.
உன்னோட போகட்டும்.
என்ன இதுக்கு என்னோட போகுது? ஏயா, உனக்கு அதை கொடுத்து இதை கொடுத்து குஞ்சை கொடுத்து எல்லா கிரகமும் என்னோட போகுதுன்னு சொல்ற?
அடே கிரகத்தை, எல்லா கிரகத்தும் என்னோட போட்டுன்னு
எல்லா கிரகமும் நாய்க்கரோட ஓட்டும்.
அத்தனை கிரகம் நாய்க்கரோட, நாய்க்கர் அடுத்த வருஷத்தை கையில ஓட்டுவாங்க. பெரிய ஆஸ்பத்திரியில டோக்கன் போட்டுடலாமா?
காரி துப்பி கொடுக்கணும்.
ஆம்னியில மைக் செட் கட்டிடலாம்.
வேணாம் வேணாம்.
மட்டையை கூப்பிட்டுடலாமா?
நீ பிறந்த எம்மா
மட்டைய.
காரி துப்பி கொடுக்கணுமா இல்லையா?
காலங்காத்தால போய் கோழி சங்க பிடிச்சுக்கிட்டு சொல்ற.
அதான் நாய்க்கரே நல்லா இருக்கும்.
பேராண்டி, நாய்க்கர் உன் பொண்டாட்டிக்கு பிள்ளை கொடுக்கறதுன்னா, அடுத்த வருஷம் நாய்க்கர் இந்த ஊர் மேல வரும்போது சக்கமா வரதுனால உன் பொண்டாட்டிக்கு அழகான பிள்ளை கொடுக்குது.
சரி. சரி நாய்க்கரே.
ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா சடையாண்டின்னு பேர் வை.
சரி.
பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா முத்தம்மான்னு பேர் வை.
சரி நாய்க்கரே.
நாய்க்கர் ஊர் மேல வரும்போது நாய்க்கருக்கு நீ வேட்டியை தூக்குது, உன் பொண்டாட்டி சேலையை தூக்குது.
அப்படியே நல்லா இருக்காது நாய்க்கரே.
கொடுக்குது நாய்க்கருக்கு.
கொடுக்குதுன்னு சொல்ல வரீங்களா? நாய்க்கரே. ஐயோ, ஒரு வேட்டி தானே வச்சிருக்கேன், இதையும் கொடுத்து போட்டு என்ன பண்றது?
இதை கொடுத்தாலும் பரவாயில்ல. வீட்டுல ஒரு பழைய துணி, கந்த துணி எது இருந்தாலும் கொடு.
ஆமா நாய்க்கரே.
நாய்க்கரை பொட்டலம் போட்டு கட்டி பைபாஸ்ல விக்குது.
நாய்க்கரே. இந்த கொடுத்தாச்சு நாய்க்கரே.
போயிட்டு வா. நான் குடுகுடுப்பு நாயக்கர் அல்ல. நான் தான் சிவபெருமான் இந்த பூலோகத்தில் நடக்கும் வெள்ளுடையாரின் அநியாயத்தை அழிப்பதற்காகவே எனது உமையவள் உமா மகேஸ்வரை முத்தலமாகவும் எனது மகன் சடையாண்டியை வீரவாகு சாம்பவனாகவும் படைத்திருக்கின்றேன். எனது மகன் வீரவாகு சாம்பவனுக்கு ஆபத்து என்று அவனை கழுமலத்தில் கட்டி வைத்திருக்கிறார்கள். அவனிடம் சென்று அறிந்தும் அறியாத போல் தெரிந்தும் தெரியாதவர் போல் உரையாடி அவனை விடுவித்து இந்த பூலோகத்து மக்களை காப்பாற்றுவதற்காக அவனை விடுவிக்க வேண்டும். யாருப்பா பேராண்டி இங்க தொங்குறது?
யாரது நாகரையாவா?
ஆமா பேராண்டி,
வருமானத்துக்காக தொங்குறேன்.
அப்படி என்ன நான் ஒரு ஊரா அழுகிறேன், வருமானம் கிடைக்க மாட்டேங்குது. நீ போய் என்ன வருமானத்துக்காக தொங்குற?
கழுமரத்துல அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம 3 நாளைக்கு தொங்கினா.
3 நாளைக்கு தொங்குனா 3 கொண்டாட்டி, 30 ஏக்கரா நிலம், 30 ஜோடி வெள்ளாடு, 30 பவுன் நகை.
3 பொண்டாட்டி, 30 ஏக்கரா நிலம், 30 ஜோடி வெள்ளாடு, 30 பவுன் நகை, மொத்தமா தர்றதா வெள்ளுடையார் சொன்னார்.
இப்படி எத்தனை நாள் தொங்கி இருக்க பேராண்டி?
3 நாள் தொங்கிட்டு இருக்கேன்.
நீ வாழும் பிள்ளை வளரும் பிள்ளை எத்தனை குட்டிச்சோறு வேணாலும் தாங்கலாம்.
சரி,
வயசான காலத்துல ஏற முடியல, இறங்க முடியல. ஏதோ அந்த ஒத்த நாளை எனக்கு விட்டு கொடுத்தேனா 30 ஏக்கரா வேணாம், 30 பவுன் நகை வேணாம், அந்த 3 ஒண்டாட்டி வாங்கினேன்னா வயசான காலத்துல தலைக்கு ஒண்ணு, காலுக்கு ஒண்ணு, தலைக்கு ஒண்ணு வச்சு நான் பாட்டுக்கு பொழைச்சுக்கிடுவேன். ஏதோ அந்த ஒத்த நாளை எனக்கு விட்டு கொடு பேராண்டி.
பாவம் பெரிய மனுஷன் கெஞ்சி காக்கிறீங்க, நாக்கில வாங்க.
யாரு நீ தப்பி இனிமே என் வேலையை நீ பாத்துக்க. மூணு கொண்டாட்டி மூணு கொண்டாட்டி, மூணு கொண்டாட்டி, 30 ஏக்கரா நிலம்,
யாரா அவன்?
30 ஜோடி வெள்ளாடு,
டேய் நஞ்சப்பா,
எஜமே.
வெள்ளுடைய பொண்டாட்டி தருது.
வீரபாகு சாமான் தானே கழுமரல கட்டி வச்சிருந்தோம்.
ஆமா எஜமே.
யாரா இருந்தாலும் சர்க்கஸ் வித்தக போடுற மாதிரி நிக்கிறேன்.
3 கொண்டாட்டி, 30 ஏக்கரா நிலம், 30 ஜோடி வெள்ளாடு.
இந்த பைபாஸ்ல பாத்திருக்கியா? டிஃபன் சாப்பிடல பச்சை கொடியை காட்டிட்டு கூப்பிடுவாங்க விசில் அடிச்சு, அது மாதிரியே நிக்கிறியான் பாரு.
அது கூட நல்லா இருக்கா? பின்னாடி கழுவுனே மாதிரி இருக்கா?
ஐயா நாய்க்கிறேன், என்ன பண்றீங்க?
3 கொண்டாட்டி, 30 ஏக்கரா நிலம், 30 ஜோடி வெள்ளாடு, வெள்ளுடைய பொட்டாட்டி தருது, வெள்ளுடைய பொட்டாட்டி தருது.
ஓஹோ, வெள்ளுடையார் பாத்திருக்கியா?
வெள்ளுடைய வர சொல்லுங்க.
நான் தான் வெள்ளுடையார்.
எங்க பொண்டாட்டி, எங்க பொண்டாட்டி, எங்க
உங்க பொண்டாட்டி வீட்டுல இருக்குமியா, வாயாங்க.
அவன் கிளவியா போனான்.
ஏய் வாங்க, வா, வாங்கிக்கலாம் வா,
3 கொண்டாட்டி, 30 ஜோடி வெள்ளுடைய பொண்டாட்டி தருது.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வா. வாயா வாயா.
வா.
3 கொண்டாட்டி, 3 கொண்டாட்டி, 30 ஏக்கரா எங்க கொண்டாட்டி? எங்க கொண்டாட்டி? எங்க கொண்டாட்டி?
நாய்க்கிற அங்க கட்டி வச்சதுனே வீரபாகு சாம்பு. அவனை எதுக்காக நான் கட்டி வச்சேன் தெரியுமா?
இருக்காங்க
பட்டியில ஆட்டை திருடிட்டான்னு சொல்லி அவனை கல்லு மரத்தை பிடிச்சி கட்டி வச்சு தண்டனை கொடுத்துட்டு இருக்கேன். என்னை பார்த்தா அவனை பொண்டாட்டி வியாபாரம் பண்ற மாதிரி தெரியுதா?
அந்த பையன் சொல்லிச்சு வெள்ளுடைய பொண்டாட்டி தருது 3 கொண்டாட்டி 30 ஏக்கர் 30 ஜோடி வெள்ளாடு.
அவன் எங்க?
இந்த பக்கமா போச்சு.
காட்டு
நான் காட்டுது, நீ பிடிக்குது.
காட்டு.
நான் காட்டுது, நீ பிடிக்குது.
டேய் நந்தப்பா, வீரபாகு சாம்பு நம்ம ஏமாத்திட்டு போயிட்டான்.
எஜமா. ஆமா எஜமா.
நாக்கிற மாயம வேண்டாம். இந்த 18 பட்டியை விட்டு அவன் தாண்டறதுக்குள்ள கட்லா வில் வண்டிய கூட்டா.
குள்ள ஆமா.
அம்மா தாயே, இந்த ராமசாமி வேளார் உன்னை நினைச்சு சூளம் வைக்கிறேம்மா, நீதாம்மா எனக்கு காட்சி கொடுக்கணும்.
வேளாரோ அயர்ந்து நித்திரை செய்கிறான். என்னுடைய இந்த மானிட உடலை வேளார் சூளையில் அழைத்துவிட்டு என்னுடைய முழு சக்தியும் பெற்று வருகிறேன்.
டேய் வேளாளே வாங்க.
யாரு நீங்கெல்லாம்?
டேய் அந்த சூளை கால.
என் தெய்வத்தை நினைச்சு நான் சூளம்,
டேய் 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 இருடா இருடா ஏய் ஏய் இருடா. யாரை கேட்டுக்கு சூளை வச்ச நீ?
யாரை கேட்டு நான் சூளம் வைக்கணும்?
எஜமான கேட்கணும், வெள்ளோடையார கேட்கணும்.
நிஜமா எனக்கு அப்படியெல்லாம் யாருமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என் தாத்தா ஒருத்தி.
தெரியாதா? டேய் அந்த சூளையை காய்ச்சி பார்க்கும் போது மஞ்ச சேலை பாதி வந்து வேகாம அதுலயும் வீரபாகு சாம்பவனுக்கு ஆபத்து காப்பாத்து காப்பாத்து சத்தம் வந்துருக்குது. நீ சூளை வச்சியா பொம்பளை வச்சிருச்சியாடா?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை எஜமா. நான் என் தாயை நினைச்சுதான் நான் சூள வச்சேன்.
உன் தாய் உன்னைய கூப்பிட்டா வருவாளா?
கட்டாயம் வருவான், கட்டாயம் வரும் எஜமா.
உன் தெய்வம் வருவாளா? உன் முத்தாளம் வருவாளா?
வரும்.
கூப்பிடா.
அம்மா தாயே, இந்த எஜமா என்னை இப்படி சோதனை மலை சோதிக்கிறாருமா.
நீதாம்மா எனக்கு வந்து காட்சி கொடுக்கணும். அம்மா தாயே முத்தாலம்மா வாமா. எஜமா பாத்தீங்களா என் தாயே?
வேளாரே, ரொம்ப நல்ல மனுஷனி.
ஏன் எஜமா?
ஒரு சூளை வச்சதுக்கு ஒரு பொம்பளை குழந்தை விட்டுருக்கேன்னு சொன்னா தினம் நீ 10 சூளை வை. இந்த மாதிரி அழகான பொம்பளை 10 பொம்பளை கிடைப்பா.
எஜமா இப்படி எல்லாம் பேசாதீங்க எஜமா.
ஏய் போடா போடா, ஏய் போடா போடா போடா, ஏய் ஏய் தர்றவன் போடா.
தெய்வத்துக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் இருக்கு. சரி, உங்களுக்கு நேரம் காலம் நெருங்கிடுச்சு போல. சரி, உங்களுக்கு நேரம் காலம் நெருங்கிடுச்சா?
டேய் போடான்ட்டு.
டேய் மாயாண்டி,
எஜமா
பேசுறதுன்னு நல்லா தெரிஞ்சு பேசிக்கிறா.
சொல்லுங்க எஜமா.
மேக்கப் அடிச்சா பேச முடியாதா?
ஆமா எஜமா, அப்புறம் என்ன பண்றது? வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கிட்டாங்க.
மாயாண்டி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா.
எஜமா அப்படியா எஜமா?
ஏன்னா இல்ல இல்ல, உன்னைய எனக்கு ரொம்ப பிடிக்க காரணம் தெரியுமா?
புரிய விட்டீங்களா? என்ன எஜமா?
நீயும் தான் எங்கிட்ட இவ்வளவு நாளா வேலை பார்த்துருக்க. இந்த மாதிரி ஒரு பொம்பளை உங்களை விட்டு போயடா.
சங்கதி தெரியாம பேசிட்டு இருக்க, சங்கு ஊதிரும்.
என்னடா சங்கதி?
எஜமா தெய்வம் எஜமா.
தெய்வமா உனக்குமா?
ஆமா, அந்த முத்தநாயா பாரு, அந்த கண்கொள்ளா காட்சியை பாரு.
போ போடா.
டீ குடிக்க காசு கொடு.
டேய் போ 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 போ.
என்னடா கடை கேட்கிற போய்?
10 மணி வரைக்கும் நெருப்பாச்சு, காலைல சம்பளம் சர்வ பூதியா. அடே அப்பா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு. அடே அப்பா, இவ முகத்தை பார்த்தாலே தக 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 தகன்னு மின்னுதே. எல்லாமே அப்படித்தான் இருக்குமோ? இந்தாமா பொண்ணு, மாமா கண்ணு. உலகத்துல எத்தனையோ பொம்பளை நான் பார்த்திருக்கேன். ஆனா உன்னை மாற ஒரு அழகான பொம்பளை இப்ப தாண்டி பாக்குறேன். நீ மட்டும் சரின்னு சம்மதப்பட்டா இந்த 18 பட்டிக்கு உன்னை நான் ராணியை காட்டுறேன்.
டை நீசனே, பெண்கள் என்றால் அவ்வளவு ஏளனமாக தெரிகிறதா?
என்னது?
இத்தோடு திருந்தி ஓடிவிடு.
யாரு? நான் இந்த ஊர்ல வந்து 18 பட்டிக்கு செமின்னு சொன்னாலே இந்த வெள்ளுடையார் பேரை கேட்டாலே பொம்பளைகளை கிட்டு கிட்டு நடுக்குவாங்க. என்னை வந்து நீ பேரை கேட்ட உடனே ஓடி போயிரு சொல்லி மிரட்டுறியா?
டேய் மானிடா, 18 பட்டைக்கு தாண்டா நீ சொந்தக்காரன்.
ஆமா.
நான் யார் என்று உனக்கு தெரியுமா?
யார்?
இந்த உலகத்துக்கே சொந்தக்காரன். என்னிடமே விளையாடுகிறாயா? என்ன துணிச்சல் உனக்கு?
நீ மட்டும்தான் உலகத்துக்கு சொந்தக்காரியா? நாங்களாம் இல்லையா? நாங்களாம் இல்லையான்னு கேட்டேன். இங்க பார், இப்போ சொல்றேன், சம்மதப்பட்டா உன்னை நான் சந்தோஷமாக்குவேன். கட்டாயம் பண்ணுன உன்னை தொட்டு தூக்கிட்டு போய் கழிச்சு போடுவேன்.
டேய் நீசனே, உன் உயிர் மீது ஆசை இருந்தால் என்னை தொட்டு பாருடா.
என்ன உன்னை தூக்கத்தான் முடியாது.
அரசு அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும் என்று ஏன் சொல்வார்கள் தெரியுமா? எத்தனை பெண்கள் கற்பை நீ சூறையாடியிருப்பாய், அத்தனைக்கும் நீ அனுபவிக்க வேண்டுமடா. எவ்வளவு அக்கிரமம் செய்திருப்பாய், அத்தனைக்கும் நீ அனுபவிக்க வேண்டுமடா. என் கரங்களை தொட்டாயே நீசனே, உன் கைகால் விளங்காமல் போகிறது. என்னை கேவலமாக பேசிவிட்டாயே, உன் வாய் பேசாமல் போகிறது.
எங்கடி மாப்பிள்ள?
தாயே, என் கணவர் அறியாமல் தவறு செய்து விட்டார். அவரை மன்னித்து எனக்கு மாங்கல்ய பிச்சை தாருங்கள் தாயே.
பெண்ணே, அழித்திருப்பேன் அக்கணமே உன் கணவனை. உன் நெத்தியில் இருக்கும் இந்த குங்கும திலகமாகப்பட்டது தடுத்து விட்டதடி. வீரபாகு சாம்பகனை வெங்கழுகு மரத்தில் கட்டி வைத்து சித்திரவதைப்படுத்திக் கொண்டிருக்கிறான் உன்னுடைய கணவன். அழைத்து வா.
ஒரு வழியாக வெள்ளுடையார் கழும்பரத்தில் இருந்து நான் தப்பித்து வந்து விட்டேன். நடந்த விவரத்தை அம்மனிடத்தில் சொல்ல வேண்டும். அதற்கு முன்பதாக முத்தாள் அம்மனுடன் உடன் பிறந்த காளீஸ்வரி, நாகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய இரண்டு தெய்வங்களையும் பூங்கரகங்களாக ஜோடிக்கப்பட்டு இந்த பெண் கழுகு மரத்தடியில வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய மூன்று சக்திகளும் இப்பொழுது ஒன்றாக இணைய வேண்டும். ஆகையினால தாயே ஆதி பராசக்தி லோகமாதா அம்மா அம்மா ஒன்னாக ரகமா தன்னே ஒன்னாக ரகமா தன்னே ஆடி வரும் பூங்கரகம் இல்லே கரகம் உனக்கு சோகா முருகன் மலையனோதா.
ஒன்னா கரகமா கண்ணே கண்ணு ஐயா அதிபராசக்தி கண்ணே கண்ணு கரகம் எடுத்து வாமா.
தாயே கரகம் எதுக்குதாமா?
சாமி ரெண்டாங்கரகம்மா தன்னே நன்னு, ரெண்டாங்கரகம்மா தன்னே நன்னு, ஆடி வரும் பூங்கரகம் தில்லே கரகம் முருகனு சோகா, முருகன் மலைய நோக்கா.
தாயே ரெண்டாங்கரகமா தன்னே தன்னே, தாயே அடிவரும் பூங்கரகம் தன்னே தன்னே.